ரஞ்சனி மிக அவசரமாக வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்தாள். ஏற்கனவே காலேஜ் பஸ் போய்விட்டது. பல்லவனைத்தான் ஓடி போய் பிடிக்கணும். அதற்குள், டி ரஞ்சனி, இன்னைக்கு அந்த ஜோசியர் சொன்னது போல கற்பகாம்பாள் கோயிலுக்கு போகணும், சாயங்காலம் சீக்கிரம் வந்துடுமா, இருட்டுறதுக்குள்ள போயிட்டு வந்துடலாம் என ரஞ்சனியின் அம்மா கோகிலம் கெஞ்சாத குறையாக மகளை கேட்டாள். அம்மா, எனக்கு இந்த கோவில் பூஜை இதுல எல்லாம் நம்பிக்கை போயிருச்சு, இதுல ஜோசியர் ரெக்கமெண்டேஷன் வேற, வேணா நீ போயிட்டு வா, என்னெல்லாம் இதுக்குள்ள இழுக்காத என முகத்தில் அடித்தாற்போல் சொல்லிவிட்டு ரஞ்சனி வேலைக்கு சென்று விட்டாள். ரஞ்சனி ஒரு தனியார் கல்லூரியில் லெக்சரராக வேலை பார்க்கிறாள். அன்று மாலை இவள் எப்படியும் வரமாட்டாள் என்று மனதுக்குள் விசனப்பட்டு கொண்ட கோகிலம் ரஞ்சனிக்காக காத்திருக்காமல் பக்கத்து வீட்டு மீனாட்சியுடன் இருவரும் காலார நடந்தே கற்பகாம்பாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் இட்டனர். அப்போது அங்கிருந்த இரண்டு பெண்கள் கிசுகிசுக்கத் தொடங்கினர். அதோ பாருடி, அந்த அம்மாவும் தாம் பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் தான் விளக்கு போடுறாப்புல இருக்குல்ல என ஒரு பெண் கூற, இன்னொருத்தி, அடி போடி, அந்த கூத்தை ஏன் கேக்குற, அந்த அம்மா யாரு தெரியும்ல, சப் இன்ஸ்பெக்டரா இருந்து ரிட்டையர் ஆனப்புறம் இறந்து போனாரே கோபாலகிருஷ்ணன், அவரோட பொண்டாட்டி தான். அவங்க பேரு கோகிலம். எனக்கும் அவங்கள தெரியும். அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது. நான் கூட அந்த கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தனே. அந்த பையன் அப்ராணி போல இருந்தான் அப்பவே. அப்பவே என் மனசுல இப்படி ஆகும்னு பட்டுது. இப்ப பாரு, புருஷன்ட்ட ஏதோ தகராறு பண்ணிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷமா வாழாவட்டியா கிடக்குறா என அந்த இரண்டாவது பெண்மணி கூற, என்னக்கா சொல்ற, அப்படியா, என்ன பிரச்சனையா என முதல் பெண் கேட்டாள். என்ன பிரச்சனைன்னுலாம் சரியா தெரியல, ஆனா அந்த பையனை பார்த்தா நல்ல பையனை, அமைதியா நல்லா இருப்பான். அவனும் ரெண்டு மூணு தடவை வீட்டுக்கு வந்து அவளை திரும்ப கூப்பிட்டு பார்த்திருக்கான். இவங்க பொண்ணுதான் திமிரு புடிச்சு போமாட்டேன்னு சொல்லிடுச்சு போல. இப்போ விவாகரத்து கூட முறைப்படி ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன் என்றாள் இரண்டாவது பெண். என்னக்கா என்னால நம்பவே முடியலையேக்கா என்றாள் முதல் பெண். அடிப்போடி, இப்பெல்லாம் ஊர் மெச்ச கிராண்டா கல்யாணம் செஞ்சுக்க வேண்டியது, தேவையில்லாத மஞ்சள் ஃபங்க்ஷன், சங்கீத்து, ரிசப்ஷன் அப்படி இப்படின்லாம் புதுசு புதுசா டிசைன் டிசைனா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போட்டோலாம் விதவிதமா எடுத்து ஊர் பூரா இன்ஸ்டால பரப்ப வேண்டியது. நாலு நாள் வாழ்றதுக்குள்ள அவனை பிடிக்காம போயிடுது. அப்புறமா புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் இஷ்டப்படி சுத்துறதுதான் ஃபேஷன். இதுங்களை நாம பழி சொல்லக்கூடாது, வளர்த்த வளர்ப்பு அப்படி என்று நீட்டி முழக்கினாள் இரண்டாவது பெண்.
இவர்கள் இருவரும் இப்படி பேசிக் கொண்டிருந்தது கோகிலம் மீனாட்சி இருவரின் காதிலும் தெளிவாக விழ, கோகிலம் கொண்டு வந்த பையை பக்கத்தில் வைத்துவிட்டு மனமுடைந்து அப்படியே அந்த இடத்திலேயே தூணிலே சாய்ந்து உட்கார்ந்து விட்டாள். என்னம்மா இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இப்படி பண்றீங்களே, நீங்கெல்லாம் கோயிலுக்கு சாமி கும்பிட வரீங்களா இல்ல அடுத்தவங்க வீட்டு கதைய பேச வரீங்களா? மத்தவங்க வீட்டு விஷயத்த அறகுறையா புரிஞ்சுகிட்டு நீட்டி முழக்கி அவங்கள பத்தி இப்படி பொது இடத்துல பேசுறத விட்டுட்டு வந்தோமா உங்க வீட்டு காரியமா சாமியை கும்பிட்டுட்டு போனோமான்னு போகலாமே. ஒரே புரளியா பேசி மனசு நிறைய அழுக்க நிறைச்சு வச்சுக்கிட்டு பெருசா வந்துட்டீங்க விளக்கு போட. நீங்க இப்படிலாம் பேசுறது மத்தவங்க மனசை எவ்வளவு பாதிக்கும்னு நினைச்சு பாத்தீங்களா? ச்சே, இப்படியே பேசிட்டு திரிஞ்சீங்கன்னா மத்தவங்க சாபம் எல்லாம் உங்களை சும்மா விடுமா என அந்த இரு பெண்களையும் மீனாட்சி கடிந்து திட்டி அனுப்பிவிட்டாள். திரும்பி பார்த்தால் கோகிலம் கோவில் தூணில் சாய்ந்து கொண்டு கண்கள் குளமாக கைகள் நடுங்க கன்னத்தை அழுந்த துடைத்தபடி வெறித்து பார்த்து கொண்டிருக்க, விடு கோகிலம், அவங்க பேசுறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும், எல்லாம் அறவே கடுங்க, அவங்க பேசுறதெல்லாம் நீ மனசுல எடுத்துக்காத, ஊர்வாய நாம மூட முடியுமா என்ன, நீ கவலைப்படாத, உன் பொண்ணுக்கு நிச்சயமா வேற ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், நீ வா நம்ம வீட்டுக்கு போவோம் என மீனாட்சி ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லி கோகிலத்தை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து விட்டார். மாலை நேரம் கல்லூரி முடிந்து கல்லூரி பஸ்ஸிலேயே வீட்டுக்கு வந்த ரஞ்சனி, அம்மா எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு, ஒரு டீ தரியா என கேட்டு உடைமாற்றச் சென்று விட்டாள். பின் பளிச்சென முகம் கழுவி தலைமுடியை தூக்கி கொண்டை போட்டுக்கொண்டு ஹாலில் சோஃபாவில் வந்து அமர்ந்த ரஞ்சனியிடம் டீயை பாசமாக கொடுத்தாள் கோகிலம். கொடுக்கும் போதே அம்மாவின் கை நடுங்கியதையும் அவள் முகத்தை நேராக பார்த்தாள் ரஞ்சனி. அம்மா முகம் மிகவும் வாடி சோபை இழந்து இருப்பதை கண்டுபிடித்து விட்டாள். தன் தாயின் முகம் சரியில்லை என்பதை அறிந்தவள் அவளிடம் நேரடியாக முகத்தை பார்த்து, என்னம்மா கோயிலுக்கு போனியா? ஏன் உடம்பு எதுவும் சரியில்லையா? ரொம்ப டயர்டா தெரியற. பக்கத்து வீட்டு மீனாட்சி மாமி கூட வந்தாங்கல்ல, இதுக்குதான் இவ்வளோ தூரம்லாம் இந்த மாதிரி இருக்க கோயிலுக்கெல்லாம் நீ நடந்து போவாதன்னு சொன்னா கேட்டாதானே, ஆட்டோல போயிட்டு வந்திருக்கலாம்ல, ஏம்மா என்ன ஆச்சு என கரிசனத்தோடு காரணம் கேட்க, கோவிலில் அந்த இரு பெண்களும் தங்களை பற்றி பேசிய அனைத்தையும் கூறினாள் கோகிலம். டி, அவளுங்க பேசுறதும் சரியா தாண்டி இருக்கு, ஊர்வாய மூட முடியுமா என்ன? அதோட நீயும் தான் எத்தனை நாள் இப்படி தனியா இருப்ப, எனக்கும் தள்ளாமையா இருக்கு. நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டன்னா இவங்க எல்லாரும் பேசுறத விட்டுருவாங்கடி. உனக்காக இல்லாட்டாலும் எனக்காக நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோமா என கோகிலம் கூறியதுதான் தாமதம்.
என்னம்மா யாரோ ரெண்டு பேர் பேசிட்டாங்கன்னு என்ன பாடா படுத்துற? ஏம்மா ஏன்? ஊர் ஆயிரம் பேசும், ஆனா எனக்கு மட்டும்தான் நான் அனுபவிச்ச கொடுமையெல்லாம் தெரியுமா? என் வலியையும் வேதனையையும் யாருக்கும் நான் வீடியோ போட்டு நிரூபிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இப்போதான் அந்த ட்ராமால இருந்து வெளியே வந்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு இன்னொரு கல்யாணத்தை பத்தி இனிமே என்கிட்ட பேசாத என ஸ்திரமாக கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள் ரஞ்சனி. அறைக்கு சென்று தாழிட்டு கொண்டு அப்படியே கட்டில் பொத்தென விழுந்தாள். அவளை அறியாமல் கண்ணில் நீர்த்திவலைகள். அவள் பழைய கால நினைவுகள் அவள் கண் முன் அப்படியே சினிமா போல ஓடியது. ரஞ்சனியின் திருமண வாழ்க்கை முதல் ஆறு மாதம் நன்றாகத்தான் இருந்தது. ஆறு மாதம் கூட ஆகவில்லை. அவள் மாமியார் மற்றும் கணவன் பக்கத்து சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து அவள் குழந்தை பெறவில்லையா என தொண தொணக்க முதல் ஒரு வருடம் அதை பெரியதாக கணவன் மனைவி இருவரும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மாமியாரோ விடுவதாக இல்லை. முதல் குழந்தை கடவுள் கொடுக்கிற கிஃப்ட், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பெத்துக்க வேண்டாமோ என அதையே திரும்ப திரும்ப கூற ரஞ்சனியை ஆரம்பத்தில் கொஞ்சலாகவும் கெஞ்சலாகவும் பிறகு அதையே காரணம் சொல்லி தினம் தினம் கரித்து கொட்டவும் ஆரம்பித்து இருக்கிறாள். ரஞ்சனியும் என்ன செய்வது என தெரியாமல் தன் கணவனை இருவருமாக சேர்ந்து செக்கப் செய்து கொள்ள ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்திருக்கிறாள். அவனும் தன் பிஸியான வேலையை காரணம் காட்டி இன்னும் என்னென்னமோ சாக்கு போக்கெல்லாம் சொல்லி இவளை மட்டும் போகச் சொல்லி இருக்கிறான். இந்த உலகம் அதைத்தானே செய்யும். குழந்தை இல்லை என்றால் பெண்ணை மட்டும்தானே குறை சொல்லி மலடி என்று ஒரு பட்டம் கொடுக்க ஒரு கூட்டமே தயாராக இருக்கும். ரஞ்சனியும் வேறு வழியின்றி தானே ஹாஸ்பிட்டல் சென்று தன்னை பரிசோதனை செய்து பார்த்ததில் அவளுக்கு எந்த குறையும் இல்லை. ஒரு தடவை எதுக்கும் உங்க ஹஸ்பண்டையும் கூட்டுவாங்க என்று கூறினார் டாக்டர். அதோடு இன்னும் கூட நீங்க ரெண்டு பேரும் ஒரு வருஷம் பொறுத்து பார்க்கலாமே, தேவையில்லாத பரிசோதனைகள்லாம் இப்ப எதுக்கு என அட்வைஸ் பண்ணி அடுத்த முறை மாமியாரையும் கணவனோடு சேர்த்து அழைத்து வரும்படி சொல்லிவிட்டார். ரஞ்சனி டாக்டர் சொன்னதை கணவரிடம் சொல்ல அவன் அவளிடம் பரிசோதனைக்கு வர மறுத்துவிட்டான். இருந்தாலும் ரஞ்சனியும் டாக்டர் சொன்னது போல இன்னும் கொஞ்ச மாதங்கள் பொறுத்து இருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும் என நம்பினாள். அதே சமயம் ரஞ்சனியின் கணவன் அவளுக்கு தெரியாமல் தனியாக பரிசோதனை செய்து பார்த்ததில் அவனுக்கும் குறை இருப்பது தெரியவர அன்றிலிருந்து பிரச்சனை ஆரம்பித்தது. அவனுடைய குறையே அவனுக்கு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்க தினமும் சண்டை, பிரச்சினை, ஒவ்வொருக்கொருவர் பேசாது இருக்கும் பனிப்போர் என்று அவளுக்கு தினம் தினம் வாழ்க்கையே நரம நரகமாகிவிட்டது.
அவனுடைய அம்மாவோ இது ஏதும் தெரியாமல் அவள் பாட்டுக்கு ரஞ்சனியை ஏசுவதை நிறுத்தவே இல்லை. கணவனின் நிலையை பற்றி மாமியாரிடம் சொன்னாலும் சரிப்பட்டு வராது என்று ரஞ்சனியும் பொறுமையாக இருந்தாள். ஆக சில நாட்கள் போராட்டத்துக்கு பின் சண்டை ஊழல் எல்லாம் ஒரு எல்லைக்கு போன பின் இருவரும் கூடி தன்னை உணர்ந்த பின் கணவன் மனதை சரி செய்து ஐவிஎஃப் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள இருவருமாக சேர்ந்து முடிவெடுத்தார்கள். அதற்காக அவள் ஒவ்வொரு முறையும் ஹாஸ்பிட்டலில் பட்ட பாடு அப்பப்பா சொல்ல வார்த்தை ஏது. அதன் பயனாக அவள் வயிற்றில் இரண்டு குழந்தைகள் உருவாகியது. ரஞ்சனியின் மாமியாருக்கோ வாயெல்லாம் பல்லாகியது. வீட்டில் கொண்டாட்டத்துக்கு அளவே இல்லாமல் இருந்தது. தினமும் ஒரு விருந்து ஆட்டம் பாட்டமாக சென்று கொண்டிருந்தது. மாதம் ஐந்து ஆனது. அப்போதுதான் அது நடந்தது. ஏற்கனவே ஐவிஎஃப் பேபிக்காக நடத்தப்பட்ட டெஸ்டுகள் மருந்துகளால் அவளது கர்ப்பப்பை வலுவிழந்து விட்டது. அதனால் இந்த குழந்தைகளை சுமக்க இயலாமல் இரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அந்த குழந்தைகள் வெளியே எடுக்கும்படியானது. முதலில் மாமியாரும் அவள் கணவனும் முதலில் அவளுக்கு மலடி என பட்டம் கட்டினார்கள். இந்த சம்பவத்துக்கு பிறகு சீக்காளி என்கிற பட்டம் கட்டினார்கள். அவளை ஒரு மனித பிறவியாக கூட மதிக்காது ஏசினார்கள். இதனால் மேலும் மேலும் அவளுக்கு அவள் கணவன் மற்றும் மாமியாரால் அன்றாடம் தேவையில்லாத பிரச்சனைகள் வர வர வேறு வழியின்றி தன் மீது சிறிது கூட அன்பில்லாத சுயநலம் பிடித்த அவரிடம் இருந்து பிரிந்து வந்து விட்டாள். வேலைக்கு செல்வதால் திமிர் கொண்டவள் எனவும் இப்போது இந்த சமூகம் அவளை வாழாவெட்டி என்றும் அல்லவா பட்டம் கட்டுகிறது. எல்லோரை போலவும் திருமணம் செய்து எல்லோரை போலவும் குழந்தை பெற்று என அந்த வரிசையிலேயே எல்லோருக்கும் வாழ்க்கை எளிதாக அமைந்து விடுகிறதா என்ன? இது போன்ற பல்வேறு நினைவுகளுடன் அன்று இரவு உறங்கிப் போனாள் ரஞ்சனி. நாட்கள் செல்ல செல்ல தன் அம்மாவின் தீவிரமான வற்புறுத்தல் மற்றும் அவளின் மன நிம்மதிக்காக ஒரு முடிவெடுத்து வேறு ஒரு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்தாள். எந்த வரன் வந்தாலும் மாப்பிள்ளை வீட்டில் அவளுடைய உண்மையான கதையை கேட்டு இவளுக்கு இன்னும் உடல்நிலை அப்படித்தான் இருக்குமோ என சந்தேகப்பட்டே அவளை நிராகரித்தார்கள். சிலர் அவளுக்கு எவ்வளவு சம்பளம் என்பதிலேயே குறியாக இருந்தார்கள். அப்படி இப்படி என அவளின் அம்மாவின் தீவிர முயற்சியின் பேரில் அவளுக்கு என ஒரு நல்ல வரன் ஒன்று வர அதையும் ரஞ்சனியே நிராகரித்து விட்டாள். ஏண்டி இந்த மாப்பிள்ளைய வேணான்னு சொல்ற? ரொம்ப பேசி சரி கட்டி கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கேனே, அதுவும் மொத தாரமா? உன் கதையெல்லாம் கேட்டும் கூட எந்த ஒரு கேள்வியும் கேட்காம சரின்னு சொல்ற வரனை போய் வேணான்னு சொல்ற என கோகிலம் சற்று கடுமையாகவே கேட்டுவிட்டாள்.
அம்மா, அவருக்கு இது மொத கல்யாணம். அவருக்குன்னு நிறைய கனவுகள் எல்லாம் இருக்கும்ல, பிள்ளை பத்துக்கணும்னு இருக்கும். நான் சந்திச்ச கஷ்டங்கள், வாங்கிய பேச்சுக்கள், பேபி ஃபார்மாக நான் எதிர்கொண்ட வலிகள், என் உடல்நிலை, இதையெல்லாம் பத்தி எனக்கு தானம்மா தெரியும். நாம என்னதான் அவர்கிட்ட இதெல்லாம் இப்ப எடுத்து சொன்னாலும் கூட அதனோட தாக்கம் எல்லாம் அதை சந்திக்காதவங்களுக்கு அவ்வளவா புரிய சான்ஸே இல்லம்மா. அம்மா, இன்னைக்கு வேணா அவர் பெருந்தன்மையோட என்னைய கட்டிக்கலாம், ஆனா அது அப்படியே தொடர்ந்து இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லம்மா. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோமா. அதனால ரெண்டாவது தாரமா, அதுவும் ஒன்று ரெண்டு குழந்தைங்க இருந்தா அப்படி அமைஞ்சதுன்னா என் உடல் நிலைமைய பத்தி சொன்னப்புறமும் என்னை கல்யாணம் செய்ய ஒத்துக்கொள்ள வரனா வரட்டுமா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்னோட உடல்நிலையும் மனநிலையும் இன்னொரு குழந்தைய தாங்குற நிலையில இல்லம்மா. மொத கல்யாணத்துல பேபிக்காக நான் சந்திச்ச அந்த மன அழுத்தம் இன்னும் என்னை விட்டு போகவே இல்லம்மா என கதறி அழுது விட்டாள். நாட்கள் நகர்ந்தது. திரும்பவும் கோகிலம் அவளுக்காக அவள் கேட்டது போல வரன் தேட ஆரம்பித்தாள். முத்து என்றாலே தேடினால்தானே கிடைக்கும். ரஞ்சனி நினைத்த மாதிரி அவள் உடல்நிலையை புரிந்த முத்தான ஒரு நபர் கிடைத்து அவளுக்கு மறுமணம் சில மாதங்கள் கழித்து நடந்தது. அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி இரு பெண் குழந்தைகள் தேவதைகள் போல இருந்தனர். காலத்தின் கொடுமையால் அந்த இரு குழந்தைகளின் தாய் சில மருத்துவ பிரச்சனையில் இறந்துவிட்டதால் ரஞ்சனியை திருமணம் செய்ய அந்த நபர் திருமணம் அவரை அவளை திருமணம் செய்ய முன்வந்தார். இருவருக்கும் ஒருவரின் துணை மற்றொருவருக்கு மிகவும் தேவையான ஒரு நிலை. ரஞ்சனியின் வாழ்வில் சந்தோஷ மழை பொழிய ஆரம்பித்தது. கோகிலம் இப்போதெல்லாம் மிக நீண்ட தூரம் கோவிலுக்கு நடந்து செல்வதில்லை. தன் மகளின் ஆனந்த வாழ்க்கையை பார்த்தே அவளுக்கு மன ஆறுதல் கிடைக்கிறது. விதவை மறுமணம் கூட இப்போது உள்ள காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளும் சமுதாயம் விவாகரத்து ஆன பெண்ணை மிகவும் தவறாக பேசுகிறதே, ஏன்? அவள் எந்த நிலையில் எந்த நரகத்தில் இருந்து தப்பிக்க இந்த முடிவை எடுத்திருப்பாள்? இந்த சமுதாயத்தை பார்த்து அவர்கள் பேச்சுக்கு பயந்த பெண்கள் தங்கள் கல்யாண வாழ்க்கையில் நடக்கும் கொடுமைகளை தாங்கவும் முடியாமல் அதை உதறி தள்ளி வெளியே வர முடியாமலும் தற்கொலை கூட செய்து கொள்கின்றனர். இந்த சமுதாயத்தில் அடுத்தவர் வாழ்க்கை பத்தின பேச்சுக்கள் நமக்கு வேண்டாம். மற்றவர் வாழ்க்கைக்கான முடிவை நாம் நிர்ணயிக்க வேண்டாம். அவர்கள் சந்தித்த கஷ்ட நஷ்டங்களை பற்றி முழுதும் அறியாமல் அவர்களுக்கு நன்மை செய்கிறோமோ இல்லையோ, அவர்களை பற்றி புரளி பேசாமல் இருத்தலே நலம் அல்லவா? அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள், வாழட்டும்.